இப்போது இந்த சொசைட்டியில் பக்தி அப்படின்றது வந்து நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்குது. திருவண்ணாமலை தீபமாகட்டும், ஐயப்பன் கோயில் ஆகட்டும், இந்த மாதிரி வந்து எல்லா இடத்துலையுமே பக்தின்றது வந்து மிக அதிகமாக இருக்குது. அதே சமயத்தில்
இல்லை, நீங்கள் கூட்டம் பார்த்து பக்தி அதிகமாகிடுச்சுன்னு நினச்சிக்கிறீங்க.
இல்லை பக்தர்கள் அப்படின்னு சொல்லி
அதில் பக்தர்கள் என்னதுக்குன்னா ஜனத்தொகை ரொம்ப அதிகமாகிடுச்சு. பக்தி அதிகமாகலை, ஜனத்தொகை ரொம்ப ஆயிடுச்சு. அதனால நூறு
இல்லை அதே அளவுக்கு கிரைம் ரேட்ஸும் அதிகமாக இருக்குன்றது தான் என்னோட.
அது ஜனத்தொகை அதிகமாகிடுச்சு. அதனால
இல்லை, இது அதிகமாக இருக்கிறப்ப அது கம்மியாக இருக்க வேணாமா? இல்லை, எனக்கு அந்த ஒரு கான்ட்ராஸ்ட், எனக்கு முரண்பாடு எனக்கு புரியல.
கான்ட்ராஸ்ட் ஒன்றும் இல்லை,
இல்லை, இப்போ கோயிலுக்கு போகிறவங்க வந்து வேண்டுதலுக்காக மட்டும் போகிறவங்க, பாவ பாவம் பாவம் செய்யக்கூடாதுன்னு ஃபீலோட போகிறவங்களும் இருக்கிறாங்க.
புரியுது.
வேண்டுதலுக்காக போகிறவங்க மட்டும் இல்லாமல்.
பாவம் செய்யக்கூடாதுன்னு அதுக்கு கடவுள் உதவி என்ன என்னத்துக்கு தேவை உங்களுக்கு? நீங்கள் சும்மா ஒன்றும் செய்யாமல் இருந்தால் அப்படி தான் இருப்பீங்க. நீங்கள் தப்பு பண்ணக்கூடாதுன்றதுக்கு கடவுள் உதவி தேவையா? ஆ? தப்பு பண்ணுறதுக்கு கடவுள் உதவி தேவை, சப்போர்ட். தப்பு பண்ணுறவன் எப்பவுமே போய்க்குவான். எதுக்குன்னா அவனுக்கு உதவி தேவை கொஞ்சம், அவனுக்கு எப்பவுமே பயத்தில் இருக்கிறான். தப்பு பண்ணாமல் இருக்கிறதுக்கு எதுக்கு கடவுள் உதவி தேவை? தேவையில்லை. இப்போ பக்தி என்ன, நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, திருடனாக இருக்கிறவனுக்கு கூட அவருக்கு ஒரு தனி கடவுள் இருக்கிறாங்க, தெரியுமா? இப்படி நம்ம நாட்டில் சில ட்ரைப்ஸ் இருந்தது. நீங்கள் அந்த பிண்டாரிஸ் இது ஒரு பற்றியெல்லாம் கேட்டுக்கலாம். அந்த பிரிட்டிஷ் டைமில் ரொம்ப அடித்து போட்டாங்க அவர் எல்லாமே. அவர் திருடுறதே அவருடைய தொழில். இப்படி நிறைய எல்லா தேசத்து முழுக்கமாக இருந்தது. இப்போ எல்லாம் கொஞ்சம் இது பண்ணிட்டாங்க. அவர் அந்த திருட சமூகத்துக்கு அவருக்கு ஒரு கடவுள் இருப்பாங்க. அவர் போய் அவர் பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க, எனக்கு போகிறேன், எனக்கு ஒன்றும் சிக்கக்கூடாது, நான் நல்லா நல்லா நடக்கணும். அவர் அது ஒரு தொழிலாக பார்க்குறாங்க. உங்கள் நீங்கள் அதுக்கு ஒரு விக்டிமாக இருக்கிறதுனால நீங்கள் அப்படி பார்க்காம இருக்கலாம். அவருடைய மனநிலையில் பலவிதமாக சம்பாதிக்கிறதுக்கு பல விதமாக ஒருத்தர் தலை அடித்து சம்பாதிக்குவாங்க. அவரது அது ஒரு மாதிரி முறை அவருக்கு. அவர் அது தப்பாக பார்க்கல. இந்த சமூகத்தில் குற்றம்ன்றது சமூகத்தில் உருவாக்குன தன்மை. மனிதன் எப்படி வேணாலும் அவன் மனம் பண்ணிக்கலாம். பக்தின்றது வந்துடுச்சுன்னா அவனை நீங்கள் எது பாவம் தப்புன்னு சொல்கிறீங்களோ அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்னத்துக்குன்னா பக்தின்றதுக்கு அதுக்கு தொடர்பு இருக்காது. நான் ஒரு இது சொல்கிறேன் உங்களுக்கு. ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னா இது பக்தி இல்லை, இது ஒரு மாதிரி ஒப்பந்தம். கடவுள்கிட்ட போய், ஐயா நான் உனக்கு பத்து ரூபாய் கொடுக்குறேன், இன்றைக்கி எனக்கு பத்து லட்சம் கிடைக்கணும், இப்படி ஒரு ஒப்பந்தம்.
உங்கள் ஊரில் யாருனாலும் ஐயா அந்த மாதிரி முட்டாள் இருக்கிறாங்களா? பத்து ரூபாய் கொடுத்த பத்து லட்சம் கொடுக்குற முட்டாள் ஒரு ஆள் இருக்கிறாங்களா உங்கள் ஊரில்? யார் இல்லை. அவனை அப்படி முட்டாளாக நினச்சிக்கிறாங்க மக்கள். இது அந்த மாதிரி ஒரு ஒப்பந்தம். இது பக்தி இல்லை. பக்தி இருந்தால் நம்ம தன்மை மாறாமல் எப்படி இருக்கும்? நீங்கள் ஒப்பந்தம் வச்சுருக்கீங்க, உங்களுக்கு கடவுளுக்கு ஒரு டீல். நீங்கள் அஞ்சு ரூபாய் கொடுத்தா உங்களுக்கு அவர் ஏதோ கொடுக்கணும். இந்த ஒப்பந்தம் வேலை பண்ணாது. பக்தியாக இருந்தால் எப்படி மாறாமல் இருக்க முடியும் மனிதன்?